செய்திகள் தேசிய கல்விக் பரிந்துரைகளுக்கு ஏற்ப சென்னை பல்கலைக்கழகம் நடப்பு கல்வியாண்டு முதல் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் ஒரே நேரத்தில் இரண்டு பட்டப்படிப்புகளை படிக்க அனுமதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது சென்னை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் அமைக்க அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு டி ஆர் பாலுவின் மனைவி ரேணுகா தேவி அவர்கள் காலமானார் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காக்கும் கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைத்தார் ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து ஒரு லட்சத்தி பதினைஞ்சாயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வோருக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய நிலையில் பத்து நிமிடத்தில் முன்பதிவுகள் முடிந்தது பீகார் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் பேரின் பெயர் விவரங்கள் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதான புகார்கள் குறித்து முடிவெடுக்க தைலாபுரத்தில் இன்று கூடுகிறது பாமக ஒழுங்கு நடவடிக்கை குழு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் ஐநூறு கோடி ரூபாயில் தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் ஏற்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று ஆலோசனை மேற்கொண்டார் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலிங் ரவுண்ட் ஒன்றின் ரிசல்ட் வெளியிடப்பட்டுள்ளது ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று பேருக்கு சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு எழுபத்தி ஐயாயிரம் கன அடி நீர் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரிவுபடுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நேற்று உயர்மட்ட கூட்டம் நடைபெற்றது ஆஸ்திரேலிய தென்னாப்பிரிக்கா இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டி இன்று நடைபெற உள்ளது ராமேஸ்வரம் மீனவர்கள் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததை அடுத்து தங்கச்சி மடத்தில் இன்று ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக ராமேஸ்வரம் மீனவர்கள் அறிவித்துள்ளனர் முப்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ரயில்வே சுரங்கப்பாதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் ஸ்ரீ நாராயணகுருவின் பிறந்தநாளை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருகின்ற இருபதாம் தேதி அகஸ்தீஸ்வரர் விலவங்கோடு திருவட்டார் ஆகிய மூன்று வட்டங்களில் இயங்கும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் பனிரெண்டு டிஎஸ்பி பணியிட மாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் ட்ரம்ப் அவர்களின் சந்திப்பு தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களுடன் தொலைபேசியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசினார் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான போட்டித் தேர்வில் நாற்பத்தேழு சதவீதம் பேர் பங்கேற்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் ஆன்லைன் வழியாகவோ திறந்தநிலை மற்றும் தொலைதூரக் கல்வி வழியாகவோ மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளை வழங்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மாமல்லபுரத்தில் கடலில் மூழ்கிய ஆறு கோவில்களில் ஒரு கோவிலின் தடயங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாஜக சார்பில் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கு மாநிலங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது சொத்து குவிப்பு வழக்கில் ஐ பெரியசாமி அவர்கள் விடுவிப்பை ரத்து செய்த ஹைகோர்ட் உத்தரவை உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது டெல்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் ஆவணி மாத பூஜைக்காக நடை திறக்கப்பட்டுள்ளது காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர் கனமழையால் கர்நாடகாவின் கபினி மற்றும் கேஆர்எஸ் அணைகளிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் கோப்பை போட்டிக்கான இணையதள முன்பதிவு கால அவகாசம் இருபதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்த அன்றே விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் வருமானம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நாற்பத்தி ஒன்பது கோடியாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் ஐந்து மடங்கு உயர்ந்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று கோடியாக அதிகரித்துள்ளது தொடர் விடுமுறையையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்பவர்களிடம் அதிக கட்டணம் வசூலித்த பதினெட்டு ஆம்னி பேருந்துகளுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளார் மேலும் நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கேற்க உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சுதந்திர தினம் கிருஷ்ண ஜெயந்தி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என தொடர்ந்து விடுமுறையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் அரசு பேருந்துகளில் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது ஆந்திராவில் மகளிர் இலவச பேருந்து சேவையை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தொடங்கி வைத்தார் வாஜ்பாய் அவர்களின் நினைவு தினத்தை ஒட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தினர் சென்னை திருச்சி தூத்துக்குடி போன்ற முக்கிய வழித்தடங்களில் ஏ முன்னூற்றி இருபது போன்ற சிறப்பு விமானங்கள் உடனடியாக இயக்கப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார் போர் நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் தெரிவித்துள்ளார் கர்நாடக காங்கிரஸ் எம்எல்ஏ வீட்டில் சோதனை மேற்கொண்டதில் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாயும் ஆறு கிலோ தங்கும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி அசாமுக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மன்னார்குடியில் புதிய பேருந்து நிலையம் வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் திறக்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு பாரத சாரண சாரணியர் இயக்கத்திற்கு எட்டு கோடியே தொண்ணூற்றி மூன்று லட்சம் ரூபாயில் நவீன வசதிகளுடன் புதிய தலைமை அலுவலகம் கட்டுவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக இருந்திருந்தால் உக்ரைன் போர் நடந்திருக்காது என்று புதின் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார் மேட் இன் இந்தியா சிப்கள் இந்த ஆண்டு சந்தைக்கு வரும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார் இந்தியா தனது எரிசக்தி தேவைகளுக்காக ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை வரலாறு காணாத அளவிற்கு அதிகரித்துள்ளது தமிழகத்தில் ரேஷன் கார்டு முதல் பஸ் டிக்கெட் வரை வாட்ஸ்அப் மூலம் ஐம்பது சேவை பெறுவதற்காக மெட்டாவுடன் தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்